ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பாவத்தோடு விளையாடாதே. பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆங்கில இலக்கியத்தில் டாக்டர் ஃபோஸ்டஸ் என்று ஒரு கதை இருக்கின்றது. அதிலே இந்த டாக்டர் உலகின் ஆசாபாசங்களில் மிகவும் ஆசை வைத்திருப்பார். நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும், கண்கள் இச்சித்த யாவும் அவருக்கே கிடைக்க வேண்டும் என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பார். இப்படி இருக்க சாத்தான் ஒரு நாள் அவர் முன் தோன்றி, நீ நினைப்பது போல் எல்லாம் கிடைப்பதற்கு ஒரு வழி இருக்கின்றது. நானும் நீயும் ஓர் உடன்படிக்கை செய்து கொள்வோம். இருபது வருடங்கள் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன். நீ என்ன சொன்னாலும் செய்வேன். நீ என்ன நினைத்தாலும் அதை உனக்கு நிறைவேற்றி வைப்பேன். ஆனால் இந்த இருபது வருடங்களின் முடிவில் நீ எனக்கு அடிமையாவாய். நான் உன்னை கொன்று போடுவேன். சம்மதமா என்று அந்த சாத்தான் கேட்டான். இருபது வருடம் சாத்தானுடன் சேர்ந்து தன் விருப்பப்படி பெருவாழ்வு வாழும் ஆர்வத்தில் இவர் அந்த உடன்படிக்கைக்கு சம்மதித்து தான் நினைத்ததெல்லாம் செயல்படுத்தி வந்தார். இருபது வருடம் முடியும் தருவாயில் மரண பயம் இவரை பற்றி கொண்டது. இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி ஆனபோது, ஐயோ, இன்னும் சற்று நேரத்தில் நான் சாகப் போகின்றேனே, உலகின் எல்லா கடிகாரங்களும் வேலை செய்வதை நிறுத்துங்கள், நான் பிழைத்துக் கொள்வேன் என்று கூறி அழுதாராம். இது உண்மை கதையாக இல்லாமல் இலக்கிய கதையாக மட்டும் இருந்தாலும் இதில் ஓர் பெரிய உண்மை புதைந்து கிடக்கிறது. பிசாசோடும் பாவத்தோடும் விளையாடுகிறவன் அழிவை காண்பான் என்பது உறுதியாகும். தன் கை வேகாமல் நெருப்பை வைத்திருக்க யாராலும் கூடுமோ என்பது போல பாவத்தோடு விளையாடுகிறவனுக்கு கண்டிப்பாக பாதிப்புகள் உண்டாகும். ஒருவேளை கொஞ்ச காலம் பாவத்தினால் உண்டாகும் இன்பம் கிடைக்கக்கூடும். அது குடிவெறியாக இருக்கலாம், விபச்சார இன்பமாக இருக்கலாம். ஆனால் இவை யாவற்றிலும் கை வேகாமல் தப்பிக்க முடியாது. முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே என்பாய். நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை. பாவத்தினால் வரும் சிற்றின்பம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவையில்லை. அதன் முடிவு அழிவு ஆகும். மாறாக தேவனுடைய கிருபை வரத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் நித்திய ஜீவனை கண்டடைவார்கள். ஏதோ ஒரு ரகசிய பாவத்தில் இன்பம் காண்கிறவர்கள் யாராவது இன்று இதை கேட்க நேர்ந்தால் எச்சரிப்படைந்து கிறிஸ்துவிடம் வாருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.